ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் நம்மளுடைய சேனலில் அப்படின்னா, நாளை மறுநாள் பிறக்கக்கூடிய அற்புதமான புதிய ஆங்கில மாதமான ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக ஒவ்வொரு மாதம் பிறக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது அவர்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு குறிப்பிட்ட தாக்கங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி தான் கொடுக்கும். ஸோ அந்த வரிசையில் வரக்கூடிய ஜூலை மாதம் 1, 2 இந்த தேதிகளெல்லாம் கடந்துட்டீங்க அப்படின்னாவே போதும், கண்டிப்பாக நல்ல மாற்றங்களை வந்து துலாம் ராசி நேயர்கள் வந்து சந்திக்க போகிறீங்க. வாங்க, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் சாதகமாக இருக்குது, என்னென்ன விஷயங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியும் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய கடவுளை பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் மாறக்கூடியது தான். ஸோ நேற்று இருந்த மாதிரி இன்னைக்கு இருக்காது, இன்னைக்கு இருக்கிற மாதிரி நாளைய நாளை நம்ம எதிர்பார்க்க முடியாது. இதுதான் நம்ம காலத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள். கிரகநிலைகள் மாற மாற நம்மளுடைய வாழ்க்கையிலையும் அடுத்தடுத்த விஷயங்களானது மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதில் நம்ம சாதகமாக ஒரு சில விஷயங்களையும் பார்க்குறோம், பாதகமான விஷயங்களையும் சந்தித்துட்டு தான் இருக்கும். அப்படி பார்க்கையில் வரக்கூடிய ஜூலை மாதம், அதாவது ஆங்கில மாதத்தில் வரக்கூடிய 7வது மாதமான ஜூலை மாதம் எப்படி இருக்குது, துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்களானது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான பலன்களை தாங்க கொடுக்க போகுது. அதாவது இது நாள் வரைக்குமே பட்ட கஷ்டங்கள் அப்படின்றது எல்லாம் காணாமல் போகக்கூடிய காலமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு சூரியனுடைய பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு முதல் பாதி வரைக்குமே அதிர்ஷ்ட வீட்டில் தான் சூரியன் இருக்க போகிறாரு. ரெண்டாவது பாதியில தான் உங்களுடைய கர்ம வீட்டுக்கு வந்து போவார். அதாவது இந்த காலகட்டங்களில் சூரியனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு சராசரியாக இருந்தாலுமே கூட சூரியனுடைய பெயர்ச்சி பிற்பாதியில் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தாங்க கொடுக்க இருக்குது. அதனால் கவலையே படாதீங்க. மேலும் வரக்கூடிய நாட்களில் செவ்வாய் கிரகத்தினுடைய பயிற்சியும் கூட உங்களுக்கு இருக்குது. இந்த செவ்வாய் எப்போ உங்களுக்கு லாப வீட்டில் வந்து இருக்க போகிறாரு. லாப வீட்டுக்கு போகிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு பலமான ஒரு செயல்பாடுகளானது நடக்க போகுது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் முழுக்க வரைக்குமே இந்த செவ்வாய் கிரகம் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்களை தான் கொடுக்க இருக்காரு. அதனால் நீங்கள் கவலைப்படுற அளவுக்குலாம் இங்கே ஒன்றுமே கிடையாது. புதனும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்ம வீட்டில் தான் இந்த காலகட்டங்கள், அதாவது இந்த மாதம் முழுக்க வந்து இருக்க போகிறாரு. ஜூலை 18க்கு அப்புறமா தான் அந்த புதனும் பார்த்தீங்கன்னா மாறுறாரு. என்னன்னா வக்ரம் அடைய போகிறாரு. அப்போ தான் உங்களுக்கு ஒரு சில முடிவுகள் வந்து பலவீனமாக இருக்குமே தவிர அது வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையவே கிடையாது. குரு கிரகம் அப்படின்றவர் இப்போ உங்கள் அதிர்ஷ்ட வீட்டில் தங்கி அதே அளவு அதிகமான அளவு நல்ல சாதகமான பலன்களை தான் கொடுக்க இருக்கிறாரு.
இருந்தாலும் ராகு உங்களுடைய ராசியில் இருக்கிறாங்க. ஸோ அதனால் ஒரு சில சமயங்களில் கொஞ்சம் நீங்கள் சறுக்கிற மாதிரி தான் தெரியும், பலவீனமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். இருந்தாலும் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு வகையில் உங்களுக்கு பலன்களை கொடுக்க போகுது. அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்க போகிறாங்க. ஏன்னா சுக்கிரன் வேற உங்களுக்கு 8வது வீட்டில் இருக்க போகிறார் இல்லையா? இந்த அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு கிரகங்களுமே உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான பலன்களை தான் கொடுக்க போகுது. சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா 6வது வீட்டில் இருக்கிறாரு. ஸோ இதனால் சனி வக்ர நிலையில் மாறக்கூடிய தேதி என்னன்னா ஜூலை 13க்கு அப்புறமா சனி வக்ர நிலைக்கு வந்து போக போகிறாரு. ஸோ உங்களுக்கு அப்போ வந்து கொஞ்சம் வந்து டவுன் ஆகிற மாதிரி இருக்கலாம். ஆனாலுமே பார்த்தீங்கன்னா சனியின் மூலமாக ஒட்டுமொத்த நல்ல பலன்களும் கிடைக்க போகுது. ராகுவும் பார்த்தீங்கன்னா 5வது வீட்டில் உங்களுக்கு பயிற்சி ஆகக்கூடிய இந்த தருணத்தில் ஒரு சாதகமான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னாலுமே கூட குரு உங்கள் ராசியில தான் இருக்கிறாரு. ஸோ நீங்கள் வந்து எதை பற்றியும் வந்து கவலையே படாதீங்க. உங்களுக்கு எல்லாமே வந்து அதிர்ஷ்டகரமாக தான் வந்து நடக்க இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு வழக்கம் போல் சாதகமாகவே இருக்குங்க. நல்ல யோகம் நிறைந்த ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த ஒரு சில மாதங்களாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருந்துட்டு இருக்காங்க. அதனால நல்ல ஒரு பலன்கள் தான் வந்து கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ எப்படிப்பட்டாலும் ஏதாவது ஒரு நிலையில் உங்களுக்கு எந்த தடைகளும் இல்லாமல் கஷ்டங்களும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நடத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருந்துட்டு இருக்கு. ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் நீடித்து கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். சுக்கிரன் மறைந்தாலுமே கூட உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. ஸோ நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நல்ல ஒரு இடத்துல வந்து நிறைய கிரகங்கள் இருக்கிறதுனால மிகப்பெரிய யோகத்தை வந்து நீங்கள் வந்து பெறுவீங்க. ஸோ கிரகங்களுடைய சஞ்சாரம் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது நம்ம கவலையே பட தேவையில்லை. ஸோ அதனுடைய அடிப்படையில் உங்களுக்கு சாதகமாக ஒரு சில விஷயங்களானது நடக்க இருக்குங்க. அந்த சாதகமான விஷயங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நீங்கள் விரும்பக்கூடிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். வேலையில் உங்களுடைய திறன் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய திறமையை பார்த்து மற்றவர்கள் வியந்து இவர்கள் நம்ம கூட இருந்தால் சிறப்பாக இருக்கும் அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய ஆளுமை அதிகரிக்கும் கூடிய நேரத்தில் உங்களை வந்து அவங்க கவர்ந்து இழுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்பயுமே இவங்களை வந்து நம்ம பக்கத்திலே வச்சுருக்கணும் அப்படின்ற அளவுக்கு எண்ணங்களானது உங்களுக்கு உருவாகும். அந்த அளவுக்கு உங்களுடைய வேலைப்பாடுகளானது இருக்கும். கண்டிப்பாக துலாம் ராசினியர்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளும் இருக்குது. நினைத்ததை எல்லாத்தையுமே சுலபமாக செய்ய முடியும் உங்களால் இந்த டைமில். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா பொதுவாக உங்களுக்கு திருப்திகரமாக தான் இருந்துட்டு இருக்குது. இருந்தாலுமே கூட திடீர்னு எதிர்பாராத தொகை உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தின் மூலமாக ஏதாவது ஒரு வகையில் இருந்து உங்களுடைய பெரிய முன்னேற்றத்துக்கு காரணமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த நாட்கள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க.
காதல் சார்ந்த விஷயங்களும் பார்த்தீங்கன்னா கைகூடி வரக்கூடிய நாட்களை நீங்கள் நெருங்கியிருக்கீங்க. ஸோ காதல் விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் சிங்கிளாக இருந்தீங்க அப்படின்னா கூட இனி வந்து உங்களுக்கு அந்த சிங்கிளான நிலை மாறப்போகுதுங்க. காதல் திருமணமும் நடக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக காதலிக்கக்கூடியவர்கள், திருமணத்தில் போய் தங்களுடைய வாழ்க்கையை வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிற காதலர்கள் எல்லாருமே இந்த ஜூலை மாதத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த டைமில் சுக்கிரனும் சிறப்பான இடத்துல இருக்கிறாரு. அதனால் காதலுக்கு முக்கியமான கிரகமே சுக்கிரன் தான். அவர் சாதகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு காதல் திருமணம் வெற்றிகரமாகவே வந்து நடக்கும். அதுக்கு சாத்தியங்கள் நிறைய இருக்குது. சொல்லப்போனால் நீங்கள் சொன்ன உடனே உங்கள் வீட்டில் அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப ஃப்ரீடமானது கிடைக்கும். எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் உங்களுடைய திருமணம் நீங்கள் நினைத்தது போல வந்து நடக்கும். அதே போல தான் குழந்தைகள் மூலமாகவும் நல்ல செய்திகள் கிடைக்கும். நிறைய அதிர்ஷ்டங்கள் வந்து கிடைக்கும். துலாம் ராசியுடைய குழந்தைகள் உங்களுடைய வீட்டில் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதில் ஆண் குழந்தை இருக்காங்களா பெண் குழந்தை இருக்காங்களா அப்படின்றத பற்றி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டைமில் உங்களுக்கு துலாம் ராசிக்காரர்களே நீங்கள் பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றுமே கிடையாது. பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்களில் கூட உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. ஸோ அதன் மூலமாக கூட நீங்கள் எந்த ஏமாற்றத்தையும் வந்து பார்க்கவே போகிறது கிடையாது. ஸோ எல்லாமே உங்களுக்கு நல்லது தான் நடக்க போகுது. அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களும் உங்களுக்கு சிறப்பாகவே வந்து இருக்கும். இருந்தாலுமே சின்ன சின்ன பாதிப்புகளும் இருக்கிறதுனால என்னென்ன விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றதையும் கட்டாயமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன வழிமுறைகளை தெரிஞ்சுக்கிறோமோ அதே போல் நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அப்போ தான் அந்த விஷயத்தில் நம்ம தப்பிக்கிறதுக்கு முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகளையெல்லாம் எடுக்க முடியும். ஸோ இதையெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகத்தின் மூலமாக மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் அதுவும் எதிர்காலத்தில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். வேற என்ன பண்ணாலும் நம்மளால் வந்து பார்க்கவே முடியாது, தெரிஞ்சிக்கவும் முடியாது. ஏன்னா இந்த விஷயத்தை யாராலையும் யூகிக்க கூட முடியாது. கிரகங்களின் அடிப்படையில் ஜோதிடர்கள் மூலமாக மட்டுமே வந்து கணிக்கப்படக்கூடிய எந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் நம்புறீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சில விஷயங்களை பற்றி இப்போ பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்களே, குடும்பமாக இருக்கட்டும் இல்லைன்னா உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், கூட்டாளிகள் யாரும் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்களால ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு மனக்கசப்புகளானது ஏற்படலாம், அல்லது உங்களுடைய புரிதல் அப்படின்ற விஷயத்தில் தவறுதல்கள் நடக்கலாம். புரிதலில் பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக குடும்ப வாழ்க்கை பிரச்சனையில தான் போய் முடிவடையும். அதனால் புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை இருக்கணும், விட்டு கொடுத்து போகக்கூடிய நிலைகள் இருக்கணும். இந்த மாதிரி குடும்ப வாழ்க்கையில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட்டாலுமே கூட அதனாலிருந்து நம்மளால் தப்பிக்கிறது ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ இருந்தாலும் பெரிய அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. ரொம்ப வந்து பிரிவு வரைக்கெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு அப்பப்போ மனஸ்தாபங்களை ஏற்படுத்தும், மனசங்கடங்களை வந்து ஏற்படுத்துமே தவிர பெருசாக நீங்கள் பாதிப்பெல்லாம் அடைய மாட்டீங்க. ஏன்னா இந்த டைமில் செவ்வாயும் கேதுவும் வேற சேர்ந்து இருக்கிறாங்க. ஒருவேளை செவ்வாயும் கேதுவும் இந்த சேர்ந்திருக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக சங்கடங்களை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இந்த காலகட்டத்தில் விரக்தியை நிச்சயம் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதை தவிர பெருசாக பாதிப்புகள்லாம் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. மன விரக்தி, ஒரு மனசில் அமைதி இல்லாமல் போகிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் தான் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தொடர்ந்து உங்களுடைய இறை வழிபாடுகள் மட்டும்தான் உங்களை வந்து சரியான வழி நடத்தும், மனசுக்கு நிம்மதியை வந்து கொடுக்கும், மனசில் இருக்கக்கூடிய பாரங்களை வந்து குறைத்து கொடுக்கும். இனி அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சுப நிகழ்வுகளாகவே நடக்க இருக்குது. கண்டிப்பாக அதை வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா இறை வழிபாடை தவிர வேறு வழியே கிடையாதுங்க. அதுவும் உங்களுடைய குலதெய்வம் தான். உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுடைய குலதெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ பதிவை பார்த்து நீங்கள் நிறைவு செய்யும் பொழுது மனசார உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்துட்டு உங்களுடைய குலதெய்வத்திட்ட ஏதாவது வேண்டுதல் வைத்துட்டு அவங்களுடைய பெயரை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக அவங்களுடைய அருள் கிடைத்து நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டீங்களோ அது விரைவில் வந்து நடந்தேறும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.